மாமா மாமா,
என்ன?
இந்த ரீல்ஸ் பாரு. இந்த ரீல்ஸ்ல ஒரு கப்புள் வந்து பயங்கரமா சண்டை போடுறாங்க. சண்டை போட்டு ரொமான்டிக்கா சேர்ந்துக்கிறாங்க. இது நம்மளும் ரொம்ப நாள் ஆச்சுடா சண்டை எல்லாம் போட்டு. நம்ம ஒரு சண்டை போடுவோமா?
அதெல்லாம் வேணாம், சும்மா இரு.
ப்ளீஸ்டா, சண்டை சண்டை சும்மா சண்டை போட்டு சமாதானம் ஆயிருவோம். நம்மளுக்கு தெரியாதா?
ரீல்ஸுக்கு வேணா சரியா வரும், ரியல் life ல அது சரியா வராது. சும்மா இரு, சொல்றதை கேளு.
அதெல்லாம் என்ன சரியா வராது, அதெல்லாம் சரியா வரும். ப்ளீஸ், ரொம்ப நாள் ஆச்சுடா சண்டை போட்டு. ஏய், கல்யாணம் ஆன புதுசுல எல்லாம் எவ்வளவு சண்டை போட்டிருக்கோம், சண்டை போட்டு எவ்வளவு ரொமான்டிக்கா சேர்ந்திருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சு செல்லம், ஒரே ஒரு சண்டை தானே, போட்டு சமாதானம் ஆயிருவோம்.
அது கல்யாணமான புதுசு. ஆனா இப்போ அப்படி கிடையாது. ஏன்னா உன் மனசுக்குள்ளேயும் நிறையா வச்சிருப்ப, என் மனசுக்குள்ளேயும் நிறையா இருக்கும். பிரச்சனையில போய் முடிஞ்சிடும். வேணாம், சொல்றதை கேளு.
ஆனா நீ ரொம்ப பண்ற செல்லம், எவ்வளவு நேரமா கேக்குற? ஒரு சண்டை தானே, உன்னால ஒரு சண்டை கூட போட முடியாதா? கொஞ்சமாவது லவ் இருந்தா சண்டை வரும் தெரியுமா? நீ உனக்கு ஆக்சுவலா என் மேல லவ் இருக்கா இல்லையானே தெரியல. லவ் இருந்தா இப்படிலாம் உட்காந்துருப்பியா? அவ்வளவு நேரமா கத்திட்டு இருக்க, உன்னால ஒரு சண்டை கூட போடுறதுக்கு முடியாதா? இங்க இரு, எனக்கு கோவத்தை கலப்பாத. ஒரு சண்டை எனக்கு போட்டே ஆகணும், அவ்வளவுதான்.
கேள்வி பிறந்தது அன்று.
நல்ல பதிலும் கிடைத்தது இன்று.
அடி அனாதி பையன் மவனே. என்ன திமிரு இருந்தா ஆட்டோ காசை எடுத்து செலவு பண்ணிருப்ப. எங்கடி ஓடுற? என் பொழப்புல மண்ணள்ளி போட்டு ஓடுறியா? பிள்ளைய அமலமா விட்டுட்டு உனக்கு பாப்ஸ், உனக்கு ரோசா, உனக்கு சமாளிக்க சொல்றியா? கதவை திறக்காத. ஏ வேணாம், ஓடாத.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி. மாட்டிக்கினாரு ஒருத்தர்.
ஐயோ வேணாண்டி. அடியே அடியே, கத்தியில குத்துனா குடல் வெளியே வந்துடும். உன் பூ முட்டெல்லாம் போயிருமுடி.
வேணாம் வேணான்னு சொன்னேனே, கேட்டாளா? அப்பா, எங்கெங்கேயோ வலிக்குதே. கல்யாணத்துக்கு முன்னாடி போலீஸ் ட்ரைனிங் எடுத்துருப்பா போல. அப்பா கடவுளே. ஆ நேரா போய் ஆஸ்பத்திரியில படுத்துற வேண்டியதான். அப்பா கடவுளே.
ஓய் மாமா, எங்க போறீங்க? இங்க வாங்க.
என்னது ரெண்டாவது ரவுண்டா? முடியாதுப்பா. ஆ
வா, நான் ஒத்தனை வச்சு விடுறேன்.
வேணாம் வேணாம், நான் ஆஸ்பத்திரியிலேயே போய் படுத்துக்கிறேன். ஆளை விடு.
நீ என்னோட ஹாஸ்பிட்டல்ல கவனிப்பாங்களா? வா சொல்ல, நானே ஒத்தனை வச்சு விடுறேன்.
என்னமோ சொல்ற. ஆ
உட்கார்.
ஆ ஆ வேணாம் வேணாம்னு சொன்னேனே, கேட்டியா? போதும்.
பாரு மாமா, நான் சொன்ன மாதிரி உன் மேல எனக்கு லவ் கூடிடுச்சு தெரியும்ல.
என்னத்த லவ் குடிச்சு எனக்கு உடம்பு வீங்கினதுதான் மிச்சம். அப்பா
உனக்கு இப்படி உடம்பு வீங்கினால தானே நான் உட்காந்து அன்பா அக்கறையா உனக்கு கொத்தனை வச்சு விட்டுருக்கேன். சரியா போயிடும் என்ன?
அறிவு நீங்க உங்க காதலும் ஆளை விடுங்கடி.
லவ் is blind மாமா, காதலுக்கு கண் இல்ல.
காதலுக்கு கண்ணு மட்டும் இல்லை, அறிவும் கிடையாது.
இவ்வளவு அழகா உனக்கு அன்பா வச்சு விட்டுருக்கேன், என் காதல குறை சொல்றது உனக்கு சுத்தமா போச்சு.
இந்த மாதிரி விளையாட்ட ஆரம்பிச்ச பல சண்டைகள் பல பேர் வாழ்க்கையில அசால்ட்டில் போய் முடிஞ்சிருக்கு.
ஆனா இப்ப இருக்க நிறைய பேர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்றோம் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்றோன்றதுக்காகவே நிறைய விஷயத்த ஓப்பனா சொல்லாம மனசுக்குள்ளே போட்டு ரொம்ப பெரிய தப்பு பண்றாங்க.
அது ஒரு நாள் என்ன ஆகும்னா, சின்ன சின்னதா மனசுக்குள்ள போட்டு வச்சுக்கிறது ஒரு நாள் பெரிய ஒரு விஷயமா வெடிக்கும்போது சண்டையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய விகரசான சண்டையாக தான் இருக்கும். அதனால சின்ன விஷயமா இருக்கும்போதே அதை சின்ன சின்ன விஷயங்கள் பேசி முடிச்சிருங்க, பேசி தீர்த்துக்கோங்க. எந்த ஒரு சண்டையா இருந்தாலும் ஒரு 5 நிமிஷத்துக்கு மேல கொண்டு போகாதீங்க. முடிஞ்ச அளவு 1/4 மணி நேரம் அரை மணி நேரத்துல திருப்பி ஒன்று சேர பாருங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம். Stay tuned.